ஏற்ற மணவாளர் இசைந்தார் அந்தாதி வெண்பா, தோற்றக் கேடில்லாத தொன்மாலை, போற்றத் திருப்பதியாம் நூற்றி எட்டினையும் சேவிப்பார் கருப்பதியா வண்ணமுண்டாக. இது ஒரு வெண்பா. நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதி அப்படின்னு பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் இயற்றிய ஒரு பிரபந்தத்தினுடைய தனியன் அப்படின்னு நினைக்கலாம். இன்னைக்கு நம்ம நூற்றி எட்டு திருப்பதிகளை சேவிக்கிறோம். இந்த நூற்றி எட்டு திருப்பதிகளையும் தொகுத்தளித்தவர் யார் அப்படின்னு நம்ம ஒரு கணம் நினைச்சு பார்க்கணும். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஒரு பாசுரம் பாடுறதுக்கு முன்னாடி தனியனை நினைப்போம், தனியனை சேவிப்போம். அதே போல நூற்றி எட்டு திருப்பதிகளை சேவிக்கும் போது இந்த மகானை, இந்த ஆச்சாரியனை நினைவு கூற வேண்டும். அழகிய மணவாளதாசர், பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் அப்படின்றது இவருக்கு பேர். சோழ நாட்டில் திருமங்கை அப்படின்ற இடத்துல வந்து அவதரித்தவர். பிராமண குலத்தில், வைஷ்ணவ சமயத்தில், தனாச்சாரிய சம்பிரதாயத்தில். அவருக்கு சம்பிரதாய கிரந்தங்கள்லாம் அத்துப்படி, அதி நிபுணர் அவர். அருளிச்செயலில் ஆழ்ந்து ஈடுபட்டவர். அது மாத்திரமல்ல, திருவரங்கம் பெரிய கோவிலில் எழுந்தருளியிருக்கும் பெரிய பெருமாளுடைய திருவடி தாமரைக்கு மிக்க அன்பு பூண்டவர் அவர். இவருடைய கேள்விப்பட்ட ராஜா வந்து இவருக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கொடுக்குறான். பேர்பட்ட ஒரு மகான் தம் கூட இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கிறான். திருமலை நாயக்கர்னு சொல்கிறா, மதுரைன்னு சொல்கிறா. அங்கே இருக்கும்போது உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கார் சமஸ்தானத்தில். திடீர்னு ஒரு நாள் எல்லாரும் இருக்கா. அப்போது இவருடைய தன்னுடைய உத்தரியத்தை எடுக்கிறார். எடுத்துட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அணைக்கிறார். ஏதோ ஒரு நெருப்பு பிடிச்சினா மாதிரியும் அந்த நெருப்பை இவர் அணைக்கிற மாதிரியும் பண்ணுறார். கூட இருக்கவார்களாம் ஆச்சரியம், என்ன பண்ணுறார் இவர், ஐயங்காரை என்ன பண்ணுறார் அப்படின்னா, திருவரங்கத்தை இன்னைக்கு தேர், நம்பெருமாள் தேரில் வந்துட்டு இருக்கார். இந்த தீப்பந்தம் பிடிக்கிறான் இல்லையா, ரொம்ப கிட்ட பிடிச்சிட்டான். அந்த தீப்பந்தத்துலேருந்து தீயானது அந்த திரை மேலே விழுந்து திரை நெருப்பு பிடிச்சுன்றது நான் அணைச்சேன் அப்படிங்கிறார். கூட இருக்கவாளுக்கு ஆச்சரியம். நீ இவர் திருவரங்கம் பக்கமே போல, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்குறான். அங்கே நெருப்பு பிடிச்சதுன்னு சொல்கிறேன், இங்கே எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா, அவர் வந்து மற்றவாள்லாம் அவரை ஒரு மாதிரி ஏளனமாக பார்த்து இவருக்கு என்னமோ ஆயிருக்கு, இவர் ராஜசேவையில் இருந்தால் அது ராஜா ராஜாங்கத்துக்கு இது விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் சொல்லிடுறா. இதை இதை கேட்ட ராஜா வரான். அப்போ என்னன்னு கேட்குறான். அந்த மாதிரி ஜுவாலை வந்து எரியும் போது நான் அணைச்சேன் அங்கே அப்படின்னு உடனே ராஜா என்ன பண்ணுறான், சில மனுஷால அனுப்பிச்சு ஸ்ரீரங்கத்துக்கு போய் இதை இந்த விஷயமா என்னன்றதை கேட்டுட்டு வாங்க அப்படின்னு. அவளாம் ஸ்ரீரங்கத்துக்கு போகிறான். போய் அங்கே கேட்கும்போது, ஆமாம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருத்தேர் வைபவம், பெரிய பெருமாள் நம்பெருமாள் திருவீதி புறப்பாடு. அப்போது தேர் வரும்போது அந்த திரைசையில் வந்து நெருப்பு பத்திருந்தது. அப்போ பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான் அங்கே இருந்தார், அவர் தான் அணைச்சார் அப்படிங்கிறா. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அங்கே இருந்தாரா அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ராஜா கிட்ட சொல்கிறார். ராஜா கேட்குறான், இவர் எங்கே அங்கே போனார்னா கூட இருக்கணும்னு சொல்லி, இல்லையே நாங்கள் இங்கே தானே பார்த்தோம், இங்கே சமஸ்தானத்தில் இருந்தார், இவர் தான் அணைச்சா அணைச்சா மாதிரி பாவனை பண்ணார் இங்கே அப்படின்னு. ராஜாவுக்கு கேட்குறான் திருப்பி, நீ ரதோஸ்தவம் நடக்கும்போது அங்கே இல்லையே அப்படின்னா, நான் ஸ்ரீரங்கத்துக்கே போனதில்லை அப்படிங்கிறார். இப்படி தான் இங்கே கிருஷ்ணா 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 நீங்கள் தான் அணைக்கிறார் அவர். உடனே இந்த தெய்வீக திருவரு ஒரு பெரிய செயல் இது அப்படின்னு ராஜா வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு இவருடைய பெரிய ஒரு வைபவத்தை கேள்விப்பட்டு இவர் விஷயமா எதனா ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு தூங்க போகிறான். தூக்கத்தில் அவனுக்கு கனவுல வரார், பெருமாள் வரார். கனவுல என்னன்னா, இவரும் பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் ராஜாவும் ஸ்ரீரங்கத்துக்கு போகிற மாதிரி. போகிற வழி போகும்போது காவேரியில் இவர் ஐயங்கார் குளிச்சுட்டு உள்ளே போகிறார். போன உடனே காணாமல் போய்டுறார் அவர். ராஜாவுக்கு ஒன்றும் தெரியல, முழிப்பு வந்துடுறது, பகவானே கூப்பிட்ற மாதிரி. உடனே ராஜா சொல்கிறார், நீ பெரிய மகானுபாவர், நம்பெருமாளுக்கு ரொம்ப அந்தரங்கமான பக் பக்தர், இனிமேல் என்கிட்ட உத்தியோகம் பார்க்க வேண்டாம், இது வரைக்கும் தேவரீர்கிட்ட நான் எதனா அபச்சாரம் அபதா அபரா அபராதம் பட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்கோ அப்படின்னு, அடியன் என்ன செய்யணும் அப்படின்னு எனக்கு ஆணை ஆர்டர் பண்ணுங்க, எனக்கு ஆணையிடுங்கள் அப்படின்றான். உடனே பிள்ளைப்பெருமாள் எங்க சொல்ல, எனக்கு என்ன வேணும், ஸ்ரீரங்கத்தில் ஒரு சின்ன இடம் வேணும் அப்படின்னார். உடனே ஒரு இடத்த கொடுத்து அவருக்கு அனுப்பிச்சுட்றான். தளிகை பிரசாதம்லாம் பண்ணிட்டு இருக்கார் அவர். அந்த கால காலகட்டத்தில் திருவரங்க தந்தாதி, திருவரங்கத்து மாலை, திருவரங்க கலம்பகம், ஸ்ரீ ரங்கநாயகர் ஊசல், திருவேங்கட மாலை, திருவேங்கட அந்தாதி, அழகர் அந்தாதி, நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதி. இங்கே தான் நம்ம சொல்லணும், இதை தான் பண்ணார். இந்த நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதி அப்படின்றது இப்போ எட்டு நூல்களில் இந்த நூல் எப்படின்னா, இது ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதியில தான் அந்த நூற்றி எட்டு திவதேசங்களை தொகுத்தார் அவர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை நல்ல ஆழ அருளி செயலை ஆழ்ந்து படித்து எங்கெங்கெல்லாம் ஆழ்வார்கள் வந்து எந்தெந்த திவதேசத்தை வந்து மங்களாசாசனம் பண்ணாலோ அந்த திவ்யதேசங்கள்லாம் தொடுத்து இவர் நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதின்னு ஒன்று பண்ணியிருக்கார். எல்லா நூற்றி எட்டு திருப்பதிகளுக்கும் பண்ணியிருக்கார், பாசுரங்கள் பண்ணியிருக்கார். இருப்பினும் அந்த நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதி எதை சொல்றது அப்படின்னா, இந்த நூற்றி எட்டு திவ்யதேசங்களை சொல்றது. இப்பேரு அழகான ஒரு ரங்கனுக்கே தொண்டன், அரங்கனை தவிர வேறு யாரும் பாட மாட்டேன் அப்படின்னு இருக்கார். எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கவும் மாட்டார், பாடவும் மாட்டார், எந்த பாசுரமும் பாட மாட்டார். திருவேங்கடமுடையானுக்கு இவர் மேலே ஒரு பெரிய ஆசை, இவர்கிட்ட ஒரு தன் தானே ஒரு பிரபந்தம் வாங்கணும் அப்படின்னு. உடனே தன்னுடைய அவர் கனவு மூலமாகவும் அடியார்கள் மூலமாகவும் திருவேங்கடவன் இவர்கிட்ட அனுப்பி வரான். அடியார்கள் வந்து கேட்குறார், திருவேங்கடமுடையானும் பாடுங்கோ அப்படின்னு. இவர் சொல்றார், அரங்கனை பாடின வாயால குரங்கனை பாட மாட்டேன் அப்படிங்கிறார். குரங்கன்னா குரங்கள் குரங்குகள் இருந்த திருவேங்கடத்துக்கு அதிபதியான திருவேங்கடமுடையான் மலையப்ப சுவாமி அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அவனை பாட மாட்டேன் அப்படின்னு உடனே திருவேங்கடமுடையான் இவரை சோதிக்கணும் அப்படின்னு கடுமையான ஒரு நோய், சாயந்தரமான கண் தெரியாது, அப்படிப்பட்ட நோய் அவருக்கு.
கொடுத்து சோதிக்கிறான். இவருக்கு தெரிஞ்சிருது இந்த நோய் தனக்கு எப்படி திடீர்னு வந்ததுன்னா திருவேங்கடமுடையான் தான் கொடுத்துருக்கான் அப்படின்னு. உடனே அந்த நோய் தீர்றதுக்காக ஸ்ரீனிவாசன் மலையப்பன் திருவேங்கடமுடையானை வந்து திருவேங்கட மாலை, திருவேங்கட அந்தாதி அப்படின்னு பிரபந்தங்களை ஏற்ற உடனே நோயிலேருந்து விடுபடுறார் அவர். நோய் சரியாயிடுது அவருக்கு. அது மாத்திரம் இல்லை, ஸ்ரீரங்கத்தில் இந்த வைகுண்ட வாசர் அந்த சன்னதி பக்கத்தில் அவருக்கு காட்சி கொடுக்குறான். அந்த நோய் தீர்றது. திருவேங்கடமுடையான் வந்து ஸ்ரீனிவாசன் வந்து பிள்ளைப்பெருமாள் ஐயங்காருக்கு சேவை சாதித்த இடம் இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. சரவைக்கல் மண்டபம் அப்படின்ற ஒரு பிராகாரத்து உட்பிரகாரத்தில் தென்கிழக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் வந்து காட்சி கொடுக்குறான். இப்படி அழகான ஒரு வைபவம் பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் மணவாள அழகிய மணவாளதாசரது. நூற்றி எட்டு திருப்பதிகளை சேவிக்கும் போது இவரை சேவி இவரை மனதால் வந்து நம்ம நினைக்கணும். தனியனை எப்படி சேவிக்கிறோமோ அந்த மாதிரி. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இவர் வந்து சொல்கிறார், ஸ்ரீரங்கத்திலே இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அந்திம தசை வரும், அந்த அந்திம தசை ஒரு பசுவால் வரும் அப்படிங்கிறார். கேட்குறவாளுக்கெல்லாம் அது எப்படி பசுவால் இவருக்கு அந்திம தசை வரும் அப்படின்னு நினைக்கிறார். ஒரு நாள் சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீரங்கத்தில் வந்து இன்னைக்கு இருக்குது ராமர் சன்னதி, அதை சேவிச்சுட்டு வைகுண்டநாதர் சன்னதி இருக்குது பக்கத்தில். அதுக்கு போகிற வழியில் ஒரு நொண்டி பசு இவர் மேலே விழுறது. இவர் கீழே விழுந்துடுறார். கீழே விழுந்த இவர் மற்றவாளை மாதிரி நம்மளை மாதிரி இல்லை, அவர் பெரிய மகான் இல்லையா. உடனே ஒரு பாசுரம் பாடுறார். துவள துவளவென சொல்லும் சொற்போச்சே, அளவினோடு மூச்சுமாச்சே, முளரி கரங்கால் குளிர்ந்தே கண்ணும் பஞ்சாச்சே, இறங்கா அரங்கா இனி அப்படின்னு, அரங்கா இறங்கு இறங்கு எனக்கு அருளி பண்ணணும், அருளி செய் அப்படின்றார். இறங்கா அரங்காவினி அப்படின்னு சொல்லி திருநாட்டை அலங்கரிக்கிறார். திருநாட்டை அலங்கரிக்கும் போதும் அரங்கனை வேண்டார், எனக்கு முக்தியை கொடு அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு உயிர் போகும் தருணத்திலையும் அரங்கனை ஞாபகம் வச்சுட்டு அவர் மேலே ஒரு பாசுரம் பாடுற அளவுக்கு ஒரு மகான் அப்படின்னும் போது இந்த பிள்ளை பெருமாள் ஐயங்காரனுடைய வைபவம், அழகிய மணவாளதாசனுடைய வைபவம் நமக்கெல்லாம் விளங்குகிறது, அருமையாக விளங்குகிறது. நூற்றி எட்டு திவ்யதேசத்துக்கு திவ்யாத்திரை போகிறதுக்கு முன்னாடி இதை நினச்சிக்கோங்க தோத்துரும். அப்பேற்பட்ட மகான் தான் நமக்கு ஆட்டி கொடுத்தவர். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணிட்டான். அந்த ஆழ்வார்கள் மங்களாசாசனத்தில் அருளிச் செயலில் வந்து ஆர்வமுடன் படித்து தொகுத்து நூற்றெட்டு திருப்பதி அந்தாதின்னு ஒரு அந்தாதியும் பண்ணி கொடுத்தவர். அதனால்தான் பின்னாடி இந்த திவ்யதேச யாத்திரைக்கு ஒரு முதற்படியாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அச்சாவதாரத்தினுடைய பெருமைகளை வந்து நூற்றி எட்டு திருப்பதி நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதி அப்படின்னு பாடினவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அவருடைய திவ்ய மங்கள ரூபத்தை மனத்தில் நினைக்கணும். ஒரு ஒரு தடவையும் போகும்போதும், யாத்திரை போகும்போது நினச்சிக்கோங்க, யாத்திரை இனிதே நடக்கும்.